ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஆறு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பந்தயம். பெரிய மாடு மொத்தம் பதினாலு வண்டி. வல்லாரவட்டி சிங்கமாணிக்கம், பதினெட்டாங்குடி மணி, தேவாரம் சசி, கோட்டையூர் கணேசன், மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை, மறுகாலத்தில் முருகேசு, அமரன், அங்கு நம்பிராஜன். சும்மா சூப்பர் சாரதி ஓட்டினா சூப்பர் பந்தயம். நம்பிராஜன் எனக்கு முதச்சிட்டு வள்ளியூர் மாடு மொதல் மாடா நிற்கிது. அந்த ரெண்டு மாடு சரியான வரசு மாடு. மாடு மொதல் மாடு மாடு விட்ட உடனே சரியான வேகத்தில் போகுது, ஜெட்டு வேகத்தில் போகுது. அடிவாரத்திலே வேகத்தில் ரெண்டு வேகத்தில் வேற. அப்போ மைக் வண்டியால சரியா வேகமாக போக முடியல. மாடு சரியான வேகத்தில் போய் நம்ம பசங்க போய் இப்படி பைக்கில் இப்படி கட்டடி வாங்கி பாருங்க, அந்த மாதிரி அந்த மாடு போய் சும்மா அப்படி மோத போகிற மாதிரி போய் இப்படி கட்டடிச்சு அப்படி போச்சு. சரியான சின்ன பார்க்கும்போதெல்லாம் வீடியோ எடுக்கிறவங்களுக்கு கூட தெரியும், அள்ளு விட்டுருங்க அப்படியே. நல்லா வண்டி ஓரங்கட்டா தம்பி அப்படின்னு வண்டி ஓரங்கட்டி அந்த மாடை விட்டோம். மாடு போய் மைக் வண்டி இப்படி மோத போகிற மாதிரி போய் இப்படி கட்டடிச்சு மைக் வண்டி தாண்டி முன்னாடி சர சர சரன்னு போகுது. அந்த மாடு அடிவாரம் அவ்வளோ வரசு கொள்ள வரசு வச்சிருக்கு அந்த மாடு. சரி மொதல் மாடு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, பின்னாடி முருகேசனும் அமரனுக்கும் நல்ல போட்டி, ரெண்டு பேரும் நல்ல போட்டி ஆறாங்க. பின்னாடி அவருக்கு பின்னாடி கருப்புத்துறனே, அதுக்கு பின்னாடி கலந்து கோவலனே, அப்புறம் கோட்டையூர் கணேசனே, அப்புறம் அதுக்கு பின்னாடி ஒரு ராஜமாணிக்கனே, சிங்கமாணிக்கனே, மணியனே, அப்புறம் தேவார சசியன்னு சொல்லி வரிசையா வந்துட்டு இருக்காரு. மாடு அப்படியே போகுது. அப்படியே போனோம்னா என்ன ஆகுதுன்னா, அந்த ஒரு கோட்டையூர் கணேசன் என்ன பண்றாப்புல, கோவலனை முந்தி அஞ்சாவது போயிடறாப்புல. அவருக்கு முன்னாடி ஒரு கருப்புத்துறானே போறாப்புல. மாடு போய் இந்த பைபாஸ்ல இப்படி திரும்பி பைபாஸ்ல ஏறுது. அது ஏறும்போது என்ன சென்டர் மீடியா திண்டு டிவைடர் இருக்கும் பாருங்க, அதுல கருப்புத்துறானே வண்டி ஒரு சக்கரம் அதில் ஏறி இப்படி இப்படி போகுது. வண்டி சாஞ்சிட்டே சாஞ்சிட்டே போனா அவர் உள்ளோட்டி வந்து மாசானே இறங்கி வண்டியை பிடிச்சி திருப்பி வண்டி நேராக்கிட்டாப்ல. அவருக்கு முன்னாடி முருகேசனை போயிட்டு இருக்காப்ல. அவருக்கு முன்னாடி அமரனும் அவர் நம்பிராஜனை முதல்ல போனார் தனியா. அவரை போய் அமரனை பிடிச்சிருக்காப்ல. ரெண்டு பேரும் மொதல் மாடு மாறதுக்கு நல்லா நல்ல ஓட்டு நல்ல ஓட்டு ஓடி இருக்காது. ஓடி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, வழுக்கல் ரோடு வந்துருது. அமரனை மாடு வலிக்கு விட்டு ஒரு மாதிரி கீழே வந்துருது. கீழே விழுந்தா அது எந்திரிச்சு திரும்பி வருது. அது எந்திரிச்சு வரதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, மூணாவது வந்த முருகேசனை மாறி ரெண்டாவது மாத்திராப்ல. அவருக்கு பின்னாடியே கருப்புத்துறானே நாலாவது வந்தவர் மூணாவது வச்சிருக்காப்ல. அப்புறம் இவர் நாலாவது வராரு, பின்னாடி அஞ்சாவது அவர் கோட்டை கணேசன், அதுக்கு பின்னாடி கோவலனே வந்துருக்காரு. இவர் கணேசன் என்ன பண்றாப்ல, மெல்ல மெல்ல அமரன் மாதிரி நாலாவது வந்துறாப்ல. நாலாவது வந்துட்டு அதுக்கப்புறம் முன்னாடி போய்க்கிட்டு இருந்த மூணு மாட்டை முந்துறதுக்கு ஒரு ஓட்டு ஓட்டுறாப்ல. ஒரே ஓட்டு, ஒரே அடி, ஒரே அடி அப்படி பிரிச்சு மாறாப்ல. மாறும்போது மாடு மொத மாடு வந்துருது. மூணாவது அந்த கருப்புத்துறானே, ரெண்டாவது அந்த முருகேசனே, மொதல் மாடு அந்த நம்பிராஜனே, மூணு பேரையும் மாறி அந்த மாடு மொதல் மாடா வந்துருது. அவர் கருப்புத்துறானும் அப்படியே பின்னாடி வச்சிட்டாப்ல. பின்னாடி வச்சு அவர் மாடு ரெண்டாவது வந்துருது. கருப்புத்துறானே பின்னாடி வந்துறாப்ல. அதுக்கு பின்னாடி நம்பிராஜனே, அதுக்கு பின்னாடி முருகேசனே வராரு. அப்படியே கொடி வந்துருது. கோட்டை கணேசனே மொதல் மாடா திரும்பிறாப்ல. அதுக்கு பின்னாடியே வந்து கருப்புத்துறானே திரும்பிறாப்ல. மூணாவது அந்த நம்பிராஜனே மாடு என்ன பண்ணிருதுன்னா, அது சரியான வரசு கால கொஞ்சம் அந்த காலம் வந்து கொஞ்சம் வெறுக்கான காலம். கூட்டத்தை பார்த்தா மறந்துடும். அது கூட்டத்தை பார்த்தோன்னே என்ன ஆச்சுன்னா, கொடியில ஆளை பார்த்தோன்னே நேரா நேரா ஓடி போச்சு. ஓடி போய் அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே திருப்புறாங்க. திருப்பி அப்படியே திருப்பி கொண்டு வரதுல ஒரு மூணாவது ஒரு மறுகாலத்தில் முருகேசனை வந்து மாடை திருப்பி அவர் போயிடுறாப்ல. அவர் பின்னாடியே ஒரு நம்பிராஜனே மாடை வச்சு கொண்டு போயிடறாப்ல. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, கலந்துரு கோவலனை வந்து திரும்புறாப்ல. அவருக்கு பின்னாடி அமரனே, அவரை கூட ஒரு அமரனை வந்து திருப்பி மாடு போகுது. அப்படியே முன்னாடி போனோம்னா, இப்போ முன்னாடி போன நம்ம இவர் நம்பிராஜனை மாடு வருது. என்ன வருதுன்னா, தூக்கிட்டு ரோட்டை விட்டு வெளில போயிருது. வெளில போய் அது ஒரு ஒரு புதர்ல போய் மாட்டிக்குது. அப்புறம் அதை எடுத்து திருப்பி வெளியே வந்துட்டாங்க. புதர்ல போய் மாட்டினோடனே இப்போ என்ன ஆகுதுன்னா, கலந்திரி கோபாலனே நாலாவது மாடாவும் அஞ்சாவதா கூடலூர் அமரனும் வந்துட்டாங்க. அப்போ மொத்தம் மூணு மாடு முன்னாடி போகுது. அப்போ இந்த கோபாலனே மாட்டுல இருந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் கேப்புக்குள்ள மூணாவது மாடா முருகேசனை மறுகாலத்தில் முருகேசனும், ரெண்டாவது மாடா ஒரு மர மறவர் கரிசல் கருப்புத்துறனும் போயிட்டு இருக்காரு. அவர் ரெண்டு பேரும் நல்லா போட்டி ரெண்டு பேரும் ஜாயின்ல வந்துட்டே இருக்காங்க. மாடு ரோடு வந்து ஒரு மாதிரி வழுக்கல் ரோடு, அதனால மாடை ஒரு மாதிரி மெதுவாகவே வச்சு கொண்டு வந்துருக்காரு. அங்க அவங்க மாட்டுல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் நானூறு மீட்டர் கேப் விட்டு கோட்டையூர் கணேசன், கோட்டையூர் கணேசன் மாடு தனியா போகுது. ஒரு நல்ல நல்ல ஓட்டு. அது அந்த வழுக்கல் ரோடெல்லாம் தாண்டி அது போயிடுச்சு. நல்ல ரோடு, நல்ல ஓட்டு. சரி அது தனியாக போட்டோம். பின்னாடி வந்தோம்னா என்ன ஆகுதுன்னா, முருகேசனும் ஒரு கருப்புத்துறனும் நல்ல ஓட்டு ஓட்டு ஓடி இருக்கா. அதுல இருந்து கருப்புத்துறன் என்ன பண்றாப்ல, மாடை கொஞ்சம் கொஞ்சமா கடத்தி கொஞ்சம் கொஞ்சமா கடத்தி மூணாவது மாட்டுல இருந்து கேப் விட்டு ரெண்டாம் மாடு தனியாக கொண்டு வந்தாப்ல. தனியாக கொண்டு வந்துட்டு மொதல் மாடை போற கணேசனை பிடிக்கிறதுக்கு நல்ல ஓட்டு ஓடி இருக்காப்ல. நல்ல ஓட்டு ஓடி இருக்கா. மறு ஒரு மைக் வண்டிலாம் சரி முன்னாடி போயிட்டாங்க, மாடை விட்டாங்க. மொதல் மாடு வந்துட்டு இருக்கு.
அப்படியே மாடு என்ன ஆயிருதுன்னா எழுதிக்கு வந்துருது. எழுதி வந்தா முத மாடை வந்து கணேசன் வந்து வந்துறாப்ல. முத மாடு அவனி அவர் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார், ஓட்டி வந்து சாரதி கோட்டையூர் கணேசன், துணை சாரதி ஆனந்த். அடுத்து ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் கேப்ல என்ன ஆகுதுன்னா மாடு ரெண்டாவது மாடா வருது தூத்துக்குடி மாவட்டம் சண்முகபுரம் மெடிக்கல் விஜயகுமார், ஓட்டி வந்த சாரதி கருப்புத்துறை, துணை சாரதி மாசா. அடுத்து அங்கிருந்து ஒரு ஒரு முந்நூறு மீட்டர் நானூறு மீட்டர் கேப்ல மூணாவது மாடு வருது. மூணாவது மாடு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூணாவது அந்த முருகேசன் இருக்காரு பாருங்க, அவரை கல்லந்திரி கோவாலனை வந்து பிடிச்சி மாட்டை அடிச்சு வந்துடுறாப்ல. அவர் தான் மூணாவது வரப்பல. அவர் மூணு நாள் ஜாயின்ல வருது. மூணாவது வந்து கல்லந்திரி ஐந்து பேர் சாமி சிவபிரபு, ஓட்டி வந்த சாரதி கோபாலு, துணை சாரதி ஒரு தம்பி சிவபிரபு. நாலாவது மாடு சீவலப்பேரி துர்காம்பிகா சுப்பையா பாண்டி நினைவாக, ஓட்டி வந்த சாரதி மறுகாலத்தில் முருகேசு, துணை சாரதி சரவணன். அந்த பந்தயத்துல அந்த பூரணிக்கால ரெண்டும் அந்த பந்தயத்துல செம்ம போடு போட்டுச்சு. நான் அந்த பந்தயம் முடிஞ்ச உடனே இந்த பந்தயத்துல தான் வரல. இனிமே நடக்க போற பெரிய பெரிய பந்தயத்திலையும் சரி, சின்ன சின்ன பந்தயங்களையும் சரி, ஒரு மாடு வந்து பந்தயத்துல தன்னோட பேரை முத்திரையா பதிக்க போகுது, ஒரு ஸ்டார் மாடா வரப்போகுது அப்படின்னு நினைச்சது அந்த ரெண்டு பூரணியும். ஆனா என்ன தெரியல, அடுத்து ஒரு ரெண்டு மூணு பந்தயம் ஓடிச்சு அதுக்கப்புறம் அந்த மாடை பிரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அது ஒத்த ஒத்தையா ஓடும்போது நான் அங்க பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த மாடை நான் பார்க்கவே இல்லை. ஒரு ஸ்டார் மாடா வரப்போகுது நான் கெஸ் பண்ண ஒரு மாடு அப்போ நான் வராம போச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்போ அந்த மாடு எங்க இருக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். இந்த பந்தயத்தை பார்க்காதவங்க முழு வீடியோ போய் பாருங்க.